அனகோண்டாக்கள் தென் அமெரிக்கா மிதவெப்ப காடுகளில் வாழும் ஒரு பாம்பு வகையாகும். Colombia, Venezuela, Guinea, Peru, Ecuador, Bolivia, Brazil நாடுகளில் இவைகள் வாழ்கின்றன. அனகோண்டாக்கள் மிக பெரிய நச்சுத்தன்மையற்ற போஅஸ் வகையைச் சார்ந்த பாம்புகளாகும். அனகோண்டாவுக்கான முதல் குறிப்பு கிபி 1768 ஆண்டு எட்வின் என்பவர் ஸ்காட்ஸ் என்ற இதழுக்கு எழுதிய ஒரு கடிதத்தின் மூலம் தெரிய வந்தது. ஒல்லாந்தர் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த இலங்கையில் மிகப்பெரிய அனகோண்டா பாம்பு ஒன்று புலியை விழுங்கியதை தான் கண்டதாக அவர் கடிதம் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் தஞ்சை பெரிய கோவில் நுழைவு வாயிலில் உள்ள துவாரகபாலகர் சிற்பத்தில் அதில் துவாரகபாலகர் வைத்திருக்கும் தண்டத்தை சுற்றியுள்ள பிரம்மாண்டமான பாம்பு ஒன்று யானையை விழுங்குவது போல் நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளது. அதை நாம் இன்றும் காண முடியும். சிலர் அந்த பிரம்மாண்டமான பாம்பானது அனகோண்டாவின் வடிவம்தான் என்கிறார்கள். தேசிய புவியியல் இதழானது அனகோண்டா என்ற சொல்லானது ஆனை கொன்றான் என்ற தமிழ்ச் சொல்லில் இருந்து வந்தது என கூறுகிறது. அனகோண்டா உலகிலேயே மிகப்பெரிய நீளமான பாம்பு வகையாகும். தன் இரையை நொறுக்கி உட்கொள்ளும் எந்த ஒரு பெரிய பாம்புகளுமே பொதுவாக அனகோண்டாக்கள் என்ற பெயரிலேயே உலகம் முழுவதும் அழைக்கப்படுகின்றன. இதுவரை செய்யப்பட்ட ஆராய்ச்சிகளின்படி அதனை பிடித்தோ அல்லது கொன்றோ அதன் நீளத்தை ஆராய்ந்த போது கிடைத்த ஆய்வுகளின்படி அனகோண்டாக்கள் சுமார் 11 மீட்டர் அடி நீளம் வரை இருந்துள்ளன. வெனிசுலா நாட்டில் பிடிக்கப்பட்ட ஒரு பெண் அனகோண்டா 5.2 மீட்டர் நீளத்திலும் அதன் எடையானது 100 கிலோவுக்கும் மேலாக இருந்துள்ளது. பொதுவாக அனகோண்டாக்கள் கருப்பு வெள்ளை அல்லது மஞ்சள் புள்ளிகள் கொண்ட நிறத்தில் இருப்பதாக கூறப்பட்டாலும் சாம்பல் மற்றும் பச்சை நிறத்தில் மட்டுமே அவைகள் அடையாளம் காணப்படுகின்றன. மேலும் இவைகள் நீரிலேயே வாழ்கின்றன. அமேசான் காட்டுப்பகுதியில் உள்ள ஆற்றுப்படுக்கை கரைகளில் இவைகள் அதிகமாக காணப்படுகின்றன. ஆண் அனகோண்டாவை விட பெண் அனகோண்டாக்கள் மிக பெரிய அளவு கொண்டதாகவும் மிக பலம் கொண்டதாகவும் உள்ளது. இவைகள் பெரும்பாலும் தண்ணீரின் கீழ்ப்பகுதியிலேயே சுவாசிக்கின்றன. மேலும் நீரின் மேற்பரப்புக்கு வந்து இவைகள் நீண்ட நேரம் இருப்பதில்லை. இவைகள் நீரில் இருக்கும்போது அதன் மூக்கு பகுதி மட்டும் நீர்மட்டத்துக்கு வெளியே இருக்கும். நீரின் மேற்பரப்புக்கு வந்த பின்பு மீண்டும் அவைகள் நீரில் மூழ்கும் போது அதன் மூக்கில் உள்ள சிறப்பு வால்வுகள் மூடப்படுகின்றன.
அனகோண்டாக்கள் பொதுவாக மீன்கள், ஆற்றுக்கோழிகள், காட்டு ஆடுகள், பூனைகள், குதிரைகள் ஆகியவற்றை தான் தன் இரையாக உண்கின்றன. அனகோண்டாக்கள் ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் தங்கள் இனப்பெருக்கத்தை தொடங்குகின்றன. பெண் அனகோண்டாவின் கர்ப்ப நாட்கள் 6 முதல் 7 மாதங்கள் வரை நீடிக்கின்றன. இந்த காலத்தில் பெண் அனகோண்டாக்கள் வேட்டையாடுவதில்லை. அது 25 முதல் 40 குட்டிகள் வரை ஈன்றெடுக்கிறது. பிறக்கும் குட்டி அனகோண்டாக்கள் 50 முதல் 80 சென்டிமீட்டர் நீளம் கொண்டவையாக பிறக்கின்றன. தென் அமெரிக்காவில் உள்ள பச்சை அனகோண்டா பாம்புகள் தனது வயிற்றுக்குள்ளேயே முட்டையை வைத்துக் கொள்கின்றன. தனது உடலில் உள்ள தொப்புள் கொடி போன்ற உறுப்பின் வழியாக அவைகள் தனது கருவிற்கு உணவளிக்கின்றன. பின்பு கருவானது குட்டியாக வளர்ச்சி அடைந்தவுடன் அந்த குட்டியை அவைகள் வெளிக்கொணர்கின்றன. அனகோண்டாக்கள் மனிதர்களை பலமுறை பல இடங்களில் கடுமையாக தாக்கியுள்ளன. என்றாலும் அவர்களை தனது இரையாக அவைகள் கொள்வதில்லை என்பதே உண்மையாகும்.